தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமியின் இருபதாவது வார்டு பகுதிகளான நந்தகோபாலபுரம், செல்வ விநாயகர்புரம், பத்திரகாளியம்மன் கோவில் தெரு உள்ளிட்ட பகுதிகளில் வீடு வீடாகச் சென்று திமுக வேட்பாளர் கனிமொழி கருணாநிதி எம்பிக்கு வாக்கு சேகரித்தார். தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதியில் திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி கருணாநிதி மீண்டும் வேட்பாளராக போட்டியிடுகின்றார். இதனைத் தொடர்ந்து திமுக பொதுக்குழு உறுப்பினரும் தூத்துக்குடி மாநகராட்சி மேயருமான ஜெகன் பெரியசாமி தூத்துக்குடி மாநகர பகுதியில் காலை மற்றும் மாலை ஆகிய இரு நேரங்களில் கனிமொழி கருணாநிதிக்கு ஆதரவாக மாநகரின் பல்வேறு பகுதிகளில் தீவிரமாக வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றார். அந்த வகையில் இன்று தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி வெற்றி பெற்ற இருபதாவது வார்டு பகுதிகளான நந்தகோபாலபுரம், செல்வ விநாயகபுரம், பத்ரகாளியம்மன் கோவில் தெரு உள்ளிட்ட பகுதிகளில் பொதுமக்கள் மற்றும் வியாபாரிகளை திமுக தொண்டர்களுடன் வீதி வீதியாக நடந்து சென்று சந்தித்தார். அப்பொழுது தூத்துக்குடி மாநகராட்சி சார்பில் இருபதாவது வார்டு பகுதி பொதுமக்களுக்கு செயல்படுத்தப்பட்ட சாலை, தெருவிளக்கு, குடிநீர் உள்ளிட்ட சுகாதார வசதிகள் மற்றும் திமுக அரசின் மூன்று ஆண்டுகால சாதனைகளை எடுத்துக் கூறி வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். கனிமொழி கருணாநிதி எம்பி அவர்களை அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்க வேண்டுமென அவர் பொதுமக்களிடம் கேட்டுக்கொண்டார். இந்த நிகழ்வின் பொழுது முன்னாள் மாமன்ற உறுப்பினர்கள் ரவீந்திரன், இசக்கி முத்து, இளைஞர் அணி முத்துதுரை, வேல்பாண்டி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
தட்டி பறிச்சு நம்ம குழந்தைங்க படிச்சு வேலைக்கு போறதை கெடுக்க என்னென்ன செய்ய முடியுமோ அத்தனையும் செய்யறாங்க. இப்படிப்பட்ட பாஜகவோடு தான் பாமக கூட்டணி அமைச்சிருக்கு. சில நாட்களுக்கு முன்பு வர விமர்சிச்சு பேசுனவங்க இப்ப சேர்ந்திருக்காங்க. மனசாட்சி உள்ள பாமகவின் தொண்டர்கள் கூட இதை ஜீரணிக்க முடியாம வேதனையோடு தலைகுனிஞ்சு நிற்கிறாங்க. பாஜக பாமக கூட்டணி சந்தர்ப்பவாத கூட்டணி. ஆனா நாம உருவாக்கி இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி கொள்கை கூட்டணி. திமுகவும் சகோதரர் திருமாவும் பேசுற சமூக நீதி கோரிக்கை ஏத்து காங்கிரஸ் கட்சி நேற்று தேர்தல் அறிக்கை வெளியிட்டிருக்கு. இந்தியாவினுடைய தென்கோடி முனையில் இருக்கிற திமுக சொல்றத அகில இந்திய கட்சியான காங்கிரஸ் செய்கிறது என்பது வாக்குறுதியாக வழங்கப்பட்டிருக்கிறது. இதுதான் சமூக நீதி கூட்டணி. பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்து மோடி பிரதமரானால் நாடாளுமன்றத்தில் விவாதம் இருக்காது. அரசியல் அமைப்பு சட்டம் அடியோடு மாற்றப்படும். தேர்தல் ஜனநாயகம் குழி தோண்டி புதைக்கப்படும். மாநில அரசுகள் முனிசிபாலிட்டிகளாக மாற்றப்படும். ஆளுநர்களை வச்சு போட்டி அரசாங்கம் நடத்தப்படும். நாடெங்கும் மதவெறி தலைவிரித்தாடும். மதக்கலவரத்தில் ஈடுபடுகிறவர்களை தேச தியாகிகளாக போற்றுவாங்க. தமிழ்நாட்டின் மீது மாபெரும் பண்பாட்டு தாக்குதல் நடத்துவாங்க. ஆட்சி நடத்துறது டெல்லியா அல்லது நாக்பூரான சந்தேகம் வந்துடும். பதவியில் இருக்கிறவர் பிரதமரா இல்ல ஆர் எஸ் எஸ் தலைவரானு நினைக்கிற அளவுக்கு நிலைமை மோசமாயிடும்.
ஊழல் பத்தி பேசுற பிரதமர் மோடியை பத்தி ரெண்டு நாட்களுக்கு முன்பு இந்தியன் எக்ஸ்பிரஸ் கட்டுரை சொல்லுச்சு. ஊழல் வழக்கில மாட்டி பாஜகவை சேர்ந்தவங்களை எப்படி மோடி காப்பாத்தினார்னு பட்டியல் போட்டு மாநில வாரியா தெளிவா விரிவா வெளியிட்டு இருந்தாங்களே. பிரதமர் மோடி இப்படி அடிக்கடி சொல்றாரு கேரண்டி கேரண்டின்னு, அது எதுக்கு தெரியுமா? அவர் ஒரு வாஷிங் மிஷின் வாங்கியிருக்காரு, மேட் பை பிஜேபி. அது அந்த வாஷிங் மிஷின் மூலமாக ஊழல் பண்ண அரசியல்வாதிகள் பிஜேபிக்குள்ள போனா திரும்ப வரும்போது ஊழல் கரையெல்லாம் போய் வழக்கெல்லாம் வாபஸ் ஆகி கிளீன் ஆயிடுவாங்க. அதுக்கு தான் மோடி கேரண்டி கேரண்டின்னு கத்துறாரு. மக்கள் எல்லாத்தையும் மறந்துட்டு இருப்பாங்கன்னு நினைச்சு வகத்தொகை இல்லாம வாய்க்கு வந்தபடியெல்லாம் பொய் பேசுகிறார் பழனிசாமி. பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்தவங்க கூட சொல்ல கூசுற சர்வ சாதாரணமாக சொல்றாரு பொய்ய. என்ன பொய் தெரியுமா? பழனிசாமி உழைப்பால் உயர்ந்தவராம். இதையெல்லாம் யாராவது புயல் காத்துல உட்கார்ந்து பொறிக்கடல் சாப்பிடுவாங்க, அவங்ககிட்ட போய் சொல்லிட்டோம். கை குழந்தைங்க கூட நம்பாத வடிகட்டின பொய்களை அடிச்சு விடுறாரு பழனிசாமி அவர்களே. நீங்க உழைச்சு முன்னேறினீங்களா இல்ல ஊர்ந்து வந்து முன்னேறினீங்களா? ஊரு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.